திண்டுக்கல் வடக்கு மாவட்ட பாமகவின் செயற்குழு கூட்டம் பழனியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடந்தது. இதற்கு திண்டுக்கல் வடக்கு மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் கணேசன், மாநில அமைப்பு செயலாளர் லைக்கலிமீரான், மாவட்ட துணைச் செயலாளர் ராஜா, தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் ராஜரத்தினம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பழனி நகர செயலாளர் வை பிரபாகரன் வரவேற்புரை ஆற்றினார். கூட்டத்தின்போது வருகிற 20ஆம் தேதி விழுப்புரத்தில் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடக்கும் இடஒதுக்கீடு ஆர்ப்பாட்டத்தில் கட்சியினர் திரளாக கலந்து கொள்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மாவட்ட அமைப்பு செயலாளர் செந்தில், கொடைக்கானல் நகர சம்சுதீன், ஒட்டன்சத்திரம் நகர செயலாளர் அர்ஜூன் உள்பட கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் பழனி நகர தலைவர் மாரிமுத்து நன்றி கூறினார். முன்னதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் 37ஆம் ஆண்டு விழாவையொட்டி பழனி மத்திய பஸ் நிலையத்தில் மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமையில் கட்சியினர் பொதுமக்கள், பயணிகள், கடைக்காரர்களுக்கு இனிப்பு வழங்கினர்.